இன்னைக்கு பாரதிய ஜனதாவுக்கு உள்ள அரசியல் தலைமை மாதிரி, ஆற்றல் மிக்க தலைமை மாதிரி அதிமுகவிலேயோ திமுகவிலேயோ இல்லை.
பாரதிய ஜனதாக்கு இந்த சிறுபான்மையின ஓட்டு கூட ramanathapuramத்துல கிடைக்க வாய்ப்பு இருக்குங்களா?
கண்டிப்பாக பத்து சதவீதத்திற்கு மேல பாரதிய ஜனதாவுக்கு ஓட்டு கிடைக்கும். திமுகவிலையும் காங்கிரஸ்லயும் இருக்கக்கூடிய கூட்டணிகளை பார்த்தீங்கன்னா மதவாதத்தையும் ஜாதிய உட்பிரிவுகளையும் ஜாதிய வன்மத்தையும் போதிக்கக்கூடிய கட்சிகள் தான் இன்னைக்கு அவங்ககிட்ட கூட்டணிகளாக இருக்கு. இங்க இருக்கிற திமுக ஒரு அரசியல் தில்லுமுள்ளு வேலை செய்வதற்காகவே கெஜ்ரிவாலுடைய நரித்தந்திரமான வேலைகள் எல்லாம் இது ஏதோ பெரிய போராட்டம் மாதிரி காமிச்சிட்டு இருக்கிறாங்க. punjab ல எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னால இதே மாதிரி ஒரு நாடகத்தை அரங்கேற்றினாங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ramanathapuramத்திலிருந்து பாஜகவுடைய மாவட்ட தலைவர் திரு Dharani Murugesan அவர்கள். அவரை தான் வரவேற்க போறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்மா. Pesu Tamizha Pesu நேயர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எலெக்ஷன் களம் அப்படிங்கிறது ரொம்ப சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. தமிழ்நாட்டுல வந்து பல கூட்டணிகள் மாற்றங்கள், அப்புறம் கூட்டணி கணக்குகள், அப்புறம் நடுவுல வந்து ஒரு மீட்டிங்லாம் கண்டக்ட் பண்ணாங்க. சோ தேர்தல் களம் ramanathapuramத்துல எப்படி இருக்கு? உங்க நீங்க கூட கண்டெஸ்ட் பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு பேச்சு அடிபடுது. சோ அதுக்கான பணிகள் வந்து நடந்துட்டு இருக்கா?
எல்லாம் பரபரப்பா இருக்குதுமா. அந்தந்த கட்சிகள் எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு சொல்லி கட்சிக்கு உள்ளேயும் ஒவ்வொரு கட்சிகளும் கூட எங்க எங்களுக்கு வேணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. யாருக்கு இறைவன் எழுதி வச்சிருக்கிறானோ அது கிடைக்கும். கட்சி மேலிடம் யாருக்கு முடிவெடுக்குதோ அவங்களுக்கு கிடைக்கும். அவங்களுக்கு வேலை செய்வதற்கு எல்லோரும் தயாராக இருக்கிறார்கள். குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில் யாருக்கு சீட்டு கிடைச்சாலும் அவர்களை ஜெயிக்க வைப்பதற்கான ஒரு முழு வீச்சில் செயல் வேகத்தோடு செயல்படக்கூடிய ஒரு டீம் ரெடியா இருக்குது. ஆஹ் நானும் கேட்டிருக்கிறேன், கட்சி எனக்கு கொடுத்தாலும் யாருக்கு கொடுத்தாலும் இந்த தேர்தல் களம் பாரதிய ஜனதா கட்சியை வெற்றியடை செய்வதற்கான தேர்தல் களமாக அது இருக்கும். பல காரணங்கள் இருக்கு. நான் கட்சியை அடிப்படையில நிறைய பலப்படுத்தி இருக்கிறோம். அது மட்டுமல்ல, மரியாதைக்குரிய மாநில தலைவர் திரு annamalai அண்ணா அவர்களுடைய நடைப்பயணம், துவக்கம் இங்கிருந்து தான் துவங்கியது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக அவர்களது ஆற்றல் மிக்க தலைமையும் கூட இங்கே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது. அதுக்கெல்லாம் முன்னால மரியாதைக்குரிய நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர modi ஐயா அவர்களுடைய சீரிய திட்டங்கள் கூட நம்ம பகுதியில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதனால இப்ப வரக்கூடிய தேர்தல் என்பது பாரதிய ஜனதாவிற்கான ஜெயிப்பதற்கான ஒரு களமாக அது அமையும். அந்த பரபரப்பான ஒரு மனநிலையில் தான் இன்னைக்கு மக்களும் அரசியல்வாதிகளும் இன்னைக்கு இங்க களத்துல இருக்கிறாங்க.
இப்போ இந்த இந்த தேர்தல் அப்படின்னும் பொழுது இந்த கூட்டணி கணக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? இப்போ நமக்கு முன்னாடி நம்ம ஃபேஸ் பண்ணும்பொழுது அதிமுகவோட நம்ம வந்து இணைந்து பணியாற்றிட்டு இருந்தோம். சோ இப்ப இந்த அதிமுகவோடைய ஃபேக்டர் அப்படி இல்லாம வந்து ramanathapuram த்துல எலெக்ஷன் ஃபேஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு என்னென்ன பாசிட்டிவிட்டி அண்ட் நெகட்டிவிட்டி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க களத்துல?
இன்னைக்கு வந்து எங்களை பொறுத்தளவுல பாசிட்டிவிட்டிங்கிறது ஆஹ் கட்சிக்கு மிகப்பெரிய ஆளுமை மிக்க தலைவர் கிடைச்சிருக்கிறாங்க. கட்சி வலிமையாக கட்டமைக்கப்பட்டிருக்குது. நரேந்திர modi ஐயாவுடைய நலத்திட்டங்கள், மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள் கிராமத்தினுடைய மூலை முடுக்கெல்லாம் போயிருச்சு. இது எங்களுடைய பலம். மாற்று கட்சிகளுடைய பலவீனம் என்பது பலமான தலைமை இல்லை. இன்னைக்கு பாரதிய ஜனதாவுக்கு உள்ள அரசியல் தலைமை மாதிரி, ஆற்றல் மிக்க தலைமை மாதிரி அதிமுகவிலேயோ திமுகவிலேயோ இல்லை. காரணம், மரியாதைக்குரிய முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களும் முன்னாள் முதல்வர் திரு கருணாநிதி அவர்களும் இல்லாத ஒரு மிகப்பெரிய தேர்தல் களமாக இது இருப்பதால் இன்று ஒரு எதிர்த்தரப்பில் போதிய வலிமையற்ற ஒரு தலைமை தான் இருக்குது. அதுவே எங்களுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பலம். அது போக இன்னைக்கு தமிழகத்துல அண்ணன் annamalai அவர்களுடைய ஆளுமை ஒரு பெரிய அளவில் பேசப்படுவதால் முழுக்க முழுக்க இது பாரதிய ஜனதாவுடைய தேர்தல் களமாகவே இந்த தேர்தல் இருக்கும்.
இப்போ பொதுவாவே ஒரு பேச்சு இருக்கு இல்லைங்களா, இப்ப சிறுபான்மையினருக்கு எதிரானவர்கள். அப்போ அப்படி பார்க்கும்பொழுது ramanathapuram த்துல வந்து சிறுபான்மையினர் ஓட்டு அப்படிங்கிறது, முஸ்லிம்ஸ் ஓட்டு அப்படிங்கிறது கொஞ்சம் கணிசமாவே அதிகமாவே இருக்கு. சோ நீங்க வந்து ஒரு சில இன்டர்வியூல நமக்கு சொல்லியிருக்கீங்க, உங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து அவங்களோட நல்லா இருக்கு, பாரதிய ஜனதாவை நோக்கி அவங்க எல்லாம் வராங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சோ இப்ப இந்த இந்த ஓட்டு வந்து கன்வெர்ட் ஆகுமா? பொதுவான அந்த மனநிலைமை மாறி பாரதிய ஜனதாக்கு இந்த சிறுபான்மையினர் ஓட்டு கூட ramanathapuram த்துல கிடைக்க வாய்ப்பு இருக்குங்களா?
கண்டிப்பாக பத்து சதவீதத்திற்கு மேல பாரதிய ஜனதாவுக்கு ஓட்டு கிடைக்கும். காரணம், நான் நான் நீங்க சொன்னது மாதிரி நான் ஏற்கனவே பெரிய அளவுல சிறுபான்மை மக்களிடம் செல்வாக்கை பெற்றிருக்கிறேன். அது மட்டுமல்ல, கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக நமது மரியாதைக்குரிய மாநில தலைவர் அண்ணன் annamalai அவர்களுடைய அந்த செயல்பாடும் கூட சிறுபான்மை மக்களிடம் மிகப்பெரிய வரவேற்பையும் அங்கீகாரத்தையும் பெற்றிருக்கிறது. அது மட்டுமல்ல, பிரதமர் நரேந்திர modi ஐயா அவர்களுடைய தலைமையும் கூட இன்னைக்கு மக்கள் ஏற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக பெண்கள் முத்தலாக்கு தடை சட்டம், இன்னும் நிறைய ஹஜ் யாத்திரை உள்ளிட்ட மிகப்பெரிய அளவுல இன்னைக்கு சிறுபான்மை மக்கள் நிறைய பலனடைஞ்சிருக்கிறாங்க. கிறிஸ்தவ மக்கள் நம்ம ramanathapuram த்தை பொறுத்தளவுல ஆஹ் விசைப்படகு மீனவர்கள்ல தொண்ணூறு சதவீதம் பேர் கிறிஸ்தவ மக்கள் தான். அவர்கள்லாம் மிகப்பெரிய பலன் அடைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட எண்பது சதவீத மானியத்துல போட்டு கிடைச்சிருக்குது. ஆஹ் நல்ல ஆழ்கடல் மீன் பிடிப்புக்கெல்லாம் தாராளமா போய் வர்றாங்க. இலங்கை கடற்படையினுடைய அட்டூழியம் வெகுவாக கட்டுப்படுத்தப்பட்டிருக்குது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், ஒரு காலத்துல பாரதிய ஜனதாவை பொறுத்தளவுல இது சிறுபான்மையினருக்கு எதிரான ஒரு கட்சி என்ற பிம்பம் செயற்கையாக திமுக காங்கிரஸ்காரர்களால் கட்டமைக்கப்பட்டது. உண்மையில மதவாதத்தை தூண்டக்கூடிய கட்சிகள் எதுனா காங்கிரசும் திமுகவும் தான். நான் எதை வச்சு சொல்றேன்னா, திமுகவுலையும் காங்கிரஸ்லயும் இருக்கக்கூடிய கூட்டணிகளை பாத்தீங்கன்னா மதவாதத்தையும் ஜாதிய உட்பிரிவுகளையும் ஜாதிய வன்மத்தையும் போதிக்கக்கூடிய கட்சிகள் தான் இன்னைக்கு அவங்ககிட்ட கூட்டணிகளாக இருக்கு. இப்போ நான் இன்னும் ஒரு உதாரணத்தை கூட, ஒரு சிறப்பான உதாரணத்தை சொல்ல முடியும். இன்னைக்கு அபுதாபில ஒரு இஸ்லாமிய தேசம், மிக முக்கியமான தேசம், அங்க ஒரு மிகப்பெரிய அஹ், ஹிந்து ஆலயம், வைணவ ஆலயம் கட்டப்பட்டு இப்ப சமீபத்துல பிரதமர் இன்னைக்கு போய் திறந்து வச்சுட்டு வந்திருக்கிறாங்க.
ஆமா, நேற்று முன்தினம். ஆமா, ஆமா.
ஆமா, திறந்து வச்சுட்டு வந்திருக்காங்க. அது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு திருப்பமாகவே அதை நம்ம சொல்லலாம். உலக வரலாற்றிலேயே அது ஒரு மிக முக்கியமான நிகழ்வாக சொல்லலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
என்ன காரணம் அப்படின்னா, நீங்க கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒரு இஸ்லாமிய ஆதிக்கம் நிறைந்த ஒரு நாடு இந்தியாவினுடைய மிக முக்கியமான தொன்மையான ஒரு கலாச்சார செறிவு மிக்க ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய சம்பிரதாயம் இந்த சனாதன தர்ம சம்பிரதாயம் என்பது. அதை அதனுடைய ஒரு உட்பிரிவாக அந்த வைணவ கோட்பாட்டை வலியுறுத்தக்கூடிய ஒரு ஆலயம் அங்கே கட்டி முடிச்சிருக்கிறாங்க.
இதுதான் முதல் முறை இல்லையா?
அபுதாபியில கட்டி முடிச்சிருக்கிறாங்க.
ஏன்னா அபுதாபி மாதிரியான ஒரு நாட்டுல ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு நாடு, அங்க போய் நம்ம வந்து ஒரு இந்து தெய்வத்துக்கான ஒரு கோவில் கட்டு அதை வந்து நம்ம பாரத பிரதமர் போய் திறக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்பவுமே வந்து ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம்.
இது இது முதல் முறை. ஆமா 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 ஆமா.
பிளஸ் அப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா இதுல இருந்து அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது எப்படி இருக்கு மற்ற நாடுகளோட. அப்ப இந்தியாலதான் இந்த பின்பம் அப்படிங்கிறது அதிகமா சொல்லப்படுது அப்படின்னு எடுத்துக்கலாம்.
உண்மையான இஸ்லாமிய அந்த பிறப்பு, இஸ்லாமிய மதத்தினுடைய ஆதிக்கம், அதனுடைய கோர் ஏரியா ஹப்புங்கிறது அந்த பகுதி தான், அரபு தேசம். அங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஏழு மாகாணங்களை ஒன்றிணைக்கக்கூடிய, அதாவது குவைத்து, அபுதாபி, சர்ஜா உள்ளிட்ட ஏழு மாகாணங்களை உள்ளடக்கிய அந்த ஐக்கிய அரபு தேசம் என்பது இன்னைக்கு நமக்கு ஒரு இருபத்தி ஏழு ஏக்கர் நிலம் கொடுத்து ஏறத்தாழ எழுநூறு கோடி ரூபாய் பொருட்செலவுல ஒரு பிரம்மாண்டமான கோயிலை கட்டியிருக்கிறாங்க.
ஆமா,
கோயிலுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த ஏழு மாகாணங்களை குறிக்கக்கூடிய வகையில ஏழு விதமான டூம், அந்த கூம்பு வடிவத்திலான கட்டடங்களை ஒன்றிணைச்சு அது இருக்குது. அந்த கட்டடம் அந்த அந்த மாகாணத்தினுடைய அந்த ஒரு ஏழு விதமான மாகாணங்கள் சேர்ந்ததை குறிப்பதற்காக அந்த ஏழு விதமான ஆஹ் கோபுரங்களை உள்ளடக்கிய கோவில் அது. அது மாத்திரமல்ல, அந்த நிலத்தை இருபத்தி ஏழு ஏக்கர் நிலத்தை கொடுத்தது ஒரு இஸ்லாமிய ஜனாதிபதி. அந்த கோயிலுக்கு ஆர்கிடெக்டா இருக்கிறவர் ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவர். அந்த கோயிலுக்கு மேனேஜிங் டைரக்டராக இருக்கக்கூடியவர் பாத்தீங்கன்னா ஒரு சீக்கியர். அதுக்கு அந்த ஃபவுண்டேஷன் டிசைன் பண்ணது ஒரு புத்திஸ்ட். அந்த கட்டடத்தை கட்டக்கூடிய நிறுவனம் பாத்தீங்கன்னா ஒரு பார்சி இனத்தை சேர்ந்த ஒரு நிறுவனம். அந்த கட்டடத்தை அந்த அந்த நிறுவனத்துடைய இயக்குனர் யாருன்னா ஒரு ஜெயின் சமூகம். இப்படி மதம் கடந்த நிலையில இன்னைக்கு அந்த கோயில் கட்டியிருக்கிறாங்க. ஒரு உலகத்தினுடைய கலாச்சாரத்தினுடைய அடையாளமாக, ஒரு மத நல்லிணக்கத்தினுடைய அடையாளமாக இன்னைக்கு அங்கே அந்த கோயில் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கெல்லாம் இந்திய வெளியுறவுத்துறையினுடைய ராஜதந்திர நடவடிக்கையும், மரியாதைக்குரிய பிரதமர் modi ஐயா அவர்களுடைய மதிநுட்பமான நிர்வாகத் திறமையும், சர்வதேச உறவுகளை எப்படி இவங்க பலப்படுத்தி இருக்கிறாங்கிறத அப்படிங்கிறதெல்லாம் இது காமிக்குது. ஆக ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வாக அந்த நிகழ்வு இருக்குது.
அப்படியே இந்த விஷயத்தோட
ஆக இந்த வகையில உலகம் இந்தியாவை, இந்தியாவின் செம்மார்ந்த மரபை, அந்த சனாதன தர்மத்தை, வழிபாட்டு முறையை, வாழ்வியல் முறையை அங்கீகரிக்கிறது. இங்கே இருக்கிற திமுக ஒரு அரசியல் தில்லுமுள்ளு வேலை செய்வதற்காகவே இத வேடிக்கையாகவும் வேதனைப்படுத்தக்கூடிய வகையிலும் இன்னைக்கு நடந்து இங்கே பிரிவினைகளை, மத ரீதியிலான பிரிவு பிரிவினைகளை திட்டமிட்டு அவங்க நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
இப்போ நம்ம இதே இதே டிராவல போய் அபுதாபிலேயே கொண்டு போய் யூபிஐ வந்து அங்க இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க. கிராஸ் கண்ட்ரிக்கு பண்ற மாதிரி அபுதாபிலயும் கொண்டு போய் சேர்த்துறாங்க. ஏற்கனவே சிங்கப்பூர், மொரிஷியஸ், பிரான்ஸ் போன்ற நாடுகள்ல வந்து இந்த யூபிஐ வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தோம். சோ இப்போ நம்மளுடைய இந்த நாட்டிலேயே உருவான இந்த விஷயத்தை கொண்டு போய் மற்ற நாடுகளோடையும் டைப் பண்றது அப்படிங்கிறது நீங்க சொன்ன மாதிரி ஒரு ராஜதந்திரம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப மற்ற நாடுகளோட நம்ம ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சோ இத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. இந்த இந்த மாதிரியான யூபிஐ டிரான்சாக்ஷன்ஸ் வந்து அக்ராஸ் the countries நம்ம பண்ணும்பொழுது என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் வந்து இந்தியாவுக்கு கிடைக்கும்?
ஒரு காலத்துல நேபாளம், சிலோன் இந்த ரெண்டு நாடுகள் மட்டும்தான் இந்திய ரூபாயை நேரடியாக எடுத்துக்கிடுச்சு. இன்னைக்கு உலகத்தினுடைய மிக முக்கியமான நாடுகள், மிக முக்கியமான வர்த்தகம் செய்யக்கூடிய நாடுகள், இந்தியா அதிகமான டாலர் தேவைப்பட்டு அந்நிய செலவாணிக்காக டாலரை நாம நம்பி இருக்கக்கூடிய காலகட்டத்துல அது அது மாதிரியான ஒரு காலகட்டத்துல இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட அதெல்லாம் இன்னைக்கு தவிர்க்கப்பட்டு இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட நாடுகள்ல நீங்க சொல்லக்கூடிய அந்த இந்தியன் கரன்சி, இந்திய பண பரிவர்த்தனையை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு விதத்துல அமைஞ்சிருக்கு. அதெல்லாம் கூட இன்னைக்கு வந்து இந்தியாவினுடைய சர்வதேச உறவுகளும் நாம இந்தியாவினுடைய வலிமை மிக்க நிர்வாக முறையும் கூட அதுக்கு காரணம். அதுக்கெல்லாம் மூல காரணமாக இருப்பது மரியாதைக்குரிய நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர modi ஐயா அவர்களுடைய ஆட்சி முறையும் நிர்வாக திறமையும்.
நீங்க இப்ப டெல்லியில இருக்கீங்க இல்லையா? இப்ப வந்து அங்க வந்து விவசாயிகள் போராட்டம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பேசும் பொருளா இருக்கு. இன்னைக்கு கூட வந்து பாரத் பந்த்ன்ற பேர்ல வந்து நடந்துட்டு இருக்கு. சோ என்ன அங்க உண்மையான நிலவரம் தான் என்ன? எதுக்காக இந்த மாதிரி ஆன போராட்டம் வந்து அறிவிச்சிருக்காங்க, தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க?
இது ஒரு சிம்டமும் இங்க இல்லைம்மா. நாங்க டெ டெல்லியில ரொம்ப சர்வசாதாரணமா இன்னைக்கு ராஜ்காட் உள்ளிட்ட மிக முக்கியமான பகுதிகளுக்கெல்லாம் கூட நாங்க இன்னைக்கு சுத்தி வந்தோம்.
ம்.
லோக்கல் சைட் சீயிங் எல்லாம் இயல்பு நிலையில இருக்குது. பிம்பம் கட்டமைக்கப்படுகிறது. காங்கிரசுடைய மீடியாக்கள், கெஜ்ரிவாலுடைய நரித்தந்திரமான வேலைகள் எல்லாம் இது ஏதோ பெரிய போராட்டம் மாதிரி காமிச்சிட்டு இருக்கிறாங்க. punjab ல எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னால இதே மாதிரி ஒரு நாடகத்தை அரங்கேற்றினாங்க. அதுல ஓரளவு அவங்க வெற்றி கண்டாங்க. இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு மூல காரணமாக யார காரணமா வச்சாங்களோ அவங்க தோல்வி அடைஞ்சாங்க. யாரு? விவசாயிகள் தோல்வி அடைஞ்சாங்க. காரணம், அன்னைக்கு கொண்டு வந்த அந்த மூன்று விவசாய சட்டங்களும் இந்திய அரசாங்கம் வாபஸ் வாங்கியது.
ஆனா அது திரும்ப பெற்றுட்டாங்கல்ல.
விவசாயிகளின் திரும்ப பெற்றுட்டாங்க.
அது ம்.
ஆனா இப்ப வந்தது வேண்டாத ஒரு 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 கோரிக்கையை, முடியாத ஒரு கோரிக்கையை, நடைமுறைக்கு ஒவ்வாத ஒரு கோரிக்கையை இப்ப வச்சு அந்த அதே சதி திட்டத்தை இப்ப கொண்டு வர்றாங்க. என்ன காரணம்? இன்னும் ஒன்று ரெண்டு மாதங்கள்ல பாராளுமன்ற தேர்தல் வருது.
எலக்ஷன் வரப்போது.
அந்த தேர்தல்லையும் ஆஹ் இந்த ஏற்கனவே நடத்திய அந்த நாடகத்தை அரங்கேற்றணும் அப்படின்னா அது வெற்றிகரமாக அமைஞ்சிச்சுன்னா அவங்களுக்கு தேர்தலில் வாக்கு வங்கியாக அது மாறும் என்பதற்காக இந்த நாடகத்தை நடத்துறாங்க. ஆனா அதுல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், எல்லாம் ரவுடி பசங்களும் ஒரு ஒரு ரொம்ப மேனாமினிக்குத்தனமான மனிதர்கள் தான் அதுல இருக்காங்களே, ஒரு விவசாயி கூட அதுல பார்க்க முடியாது. உண்மையான விவசாயிகள் அந்த கூட்டத்துல இல்ல. ஆட்களை, ரவுடிகளை கொண்டாந்து வச்சு திட்டமிட்டு காங்கிரசும் ஆஹ் இந்த கெஜ்ரிவால் கட்சியும் ஆம் ஆத்மி கட்சியும் அந்த வேலையை செய்யறாங்க. இதை கண்டிப்பாக அரசு, மத்திய அரசு ரொம்ப எளிதாக முறியடிக்கும். மக்கள் ஏற்கனவே தவறை உணர்ந்து விட்டார்கள். இனி மீண்டும் அந்த தவறை செய்ய மாட்டாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க. இது காங்கிரசும் ஆம் ஆத்மியும் செய்யக்கூடிய மோசடியான வேலைங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. நடைமுறை வாழ்க்கை ரொம்ப சர்வசாதாரணமா இருக்கு. இங்க அப்படி ஒரு தாக்கமே இல்லை. ஆனா தமிழ்நாட்டு மீடியாக்கள்ல பாத்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமா காமிக்கிறாங்க. குறிப்பா திமுகவுடைய ஊடகங்கள் எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா ஏதோ டெல்லியே ரணகலப்பட்டது மாதிரி இருக்குது.
ஆமா.
இங்க ரொம்ப சாதாரணமா, ரொம்ப ரொம்ப சாதாரணமான இயல்பு நிலையில இங்க இருக்குது. எல்லாம் நாடகம்.
சரிண்ணே. இப்போ வந்து நம்ம அ கண்டிப்பா modi அவர்கள் மூன்றாவது முறையாக வெற்றி பெறுவார் அப்படின்னு நெறைய கருத்து கணிப்புகள்லாம் வந்துருச்சு. சோ தமிழ்நாடு கள நிலவரம் கூட இருபது சதவீதம் வாக்கு வாங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி நெறைய அ ஏஜென்சிஸ் வந்து அவங்களுடைய நம்பர் சொல்லியிருக்காங்க. இருபது சதவீதம் வாக்கு வரைக்கும் வந்து இவங்க வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னுட்டு. சோ மூன்றாவது முறை modi வருவார் அப்படின்னு வந்து இருக்கும் பட்சத்துல தமிழ்நாட்டுல களம் வந்து நமக்கு வெற்றி வாய்ப்பை கொடுக்கும்னு நீங்க நம்புறீங்களா?
இந்த தேர்தல் ஊகங்களுக்கெல்லாம் தாண்டி முப்பத்தி எட்டுல இருந்து நாற்பது சதவீத வாக்குகளை வாங்கி ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய பாரதிய ஜனதாவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் முப்பத்தி ஒன்பது பிளஸ் ஒன்னு நாற்பது தொகுதிகளையும் நிச்சயமாக வென்றெடுக்கும். காரணம் என்னன்னா, எங்க பார்த்தாலும் இதான் பேச்சு, எங்க பார்த்தாலும் annamalai அவர்களுடைய பேச்சு, எங்க பார்த்தாலும் modi அவர்களுடைய பேச்சு. அதனால இது ஏதோ ஆஹ் இவங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்லை. மக்கள் நீர்பூத்த நெருப்பாக இருக்கிறார்கள். கண்டிப்பாக தமிழகத்திலும் பாண்டிச்சேரியிலும் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய நாற்பது தொகுதிகளிலும் பாரதிய ஜனதாவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் வெற்றி பெறும்.
எங்களோட இணைந்து நிறைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நன்றி.
நன்றிங்கம்மா.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.